ஹலோ ஹலோ
ஹலோ, இங்க சரியா டவர் கிடைக்கல. பெட்டாத்தலை பஸ் ஸ்டாண்டுக்கு வாங்க, அங்கதான் டவர் கம்பி ஊண்டிருந்தாங்க. அவசியம் வாங்க.
ஹலோ சி
செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க.
அண்ணா, எனக்கு கொஞ்சம் நல்லா வெயிட்டா வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே, 2 பேரும் கள்ள கட்டி தொங்க விட்டுருந்ததுல
எந்த பக்கம் ப்ளீஸ், எந்த பக்கம் நான் பேசணும்?
தா அங்கிட்டு போ, கோயிலுக்கு பின்பக்கம். கட்டாகுதுன்னா வயரை சுருட்டாம வைங்க. கட்டா. ஹலோ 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 ஹலோ. இல்லம்மா, அதை பாரு,
Hello check hello hello check
இதை பாருமா.
hello check.
ஒண்ணுக்கு ரெண்டு வச்சுக்கிறது தப்பு இல்லை. மைக்கு மைக்கு அம்மா, நான் வச்சிருக்க மைக்கு பொண்டாட்டி மாதிரி, நீ வச்சிருக்க மைக்கு கொழுந்தியா மாதிரி.
ஓ, எதை வச்சு சொல்றீங்க?
இது கனெக்ஷனோட இருக்கு, அது கனெக்ஷன் இல்லாம இருக்கு.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்ல 4 அடக்கமான பொண்ணு இருக்கு, சுடுகாட்டுல.
எங்க நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன்?
இல்ல, நான் முடியாம இருக்கேன்.
நீ முடியலன்னா நொப்பான சுந்தரத்தை கிடையாது.
எங்க அப்பாவை தான் கேட்டேன் நேத்து, இன்னைக்கு இங்க போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாரு.
அவன் கூட மனசார அனுப்பிடுவான். மான கிடையாது.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார்.
ஆஹா,
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறார். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாமின் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோர கைதட்டுங்க.
எல்லாம் ஜோரா கைதுக்கு பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் தமிழ் எடுப்பேன், மஞ்சள் வளையத்துல நுழையும்.
அவ்வளவு பெரிய வளைய ராநாட்டார் துருக்கு கம்பியில இல்லையா முறுக்கு.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னாரு.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும்போது சொன்னாரு.
அப்ப சொல்லியிருப்பாரு. இப்ப சொல்லியிருந்தாரு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நில்லடா இருப்பார்.
காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு காண, கோயிலுக்கு போனா செருப்பு காண, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காண, போனா சாமியாட்ட போனா கற்ப காணங்க.
அதெல்லாம் கற்ப காணாம தெரியல. அவன் சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி, புள்ள குடி சாமினா கொடுத்து விட்டாங்க. போடுது வசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம்னா இப்படி ஆயிடுச்சு. வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வரைச்சாங்க.
நீ பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்க எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார பெருமாள கணக்கு கரெக்டா சொல்றேன்.
நான் பாண்டிச்சேரியில வந்திருக்காங்க. நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், பட்டிமன்றத்தில் எந்த பிள்ளைய விட்டாலும் பேச தெரியாத ஊமையை பேச வைக்கக்கூடிய நடுவர்.
எல்லா நடுவரும் அழகிகளை வைத்து பட்டிமன்றம் நடத்துவார். ஆனா அழகு இருந்தாலும் போதும், திறமை இருந்தால் போதும், அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய நடுவர் நல்லா கை தட்டுங்க. அப்படிப்பட்ட உங்களை வர்ணிச்சு பாண்டிச்சேரி கௌதம் நிமிர்ந்து நேரா பாருங்க சார்.
என் அமைப்பே அப்படித்தான்.
நான் வர்ணிக்க போறேன். ஒரு நிமிடம் என்னை பாருங்கள் நடுவர் அவர்கள்.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பாக்குறது இல்லை.
ஒரு 20 நிமிஷம் வேற வழியே இல்ல பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. எங்க உடன் பிறப்பு எங்க மஞ்சண்ணா பாருங்க, எங்க சின்ன பாருங்க. இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரியுது,
கண்ணியம் தெரியும். ரெண்டு பேர் கண்களை இங்க பாருங்க. எங்க அண்ணன் மஞ்சள்லாம் கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்களே.
கொஞ்சம் அடிப்பிடிச்ச சோழதான் கருப்பா இருக்கு.
அவர்கள் கண்களை பார்த்து பாருங்க.
நீங்க எப்படி யோக்கியமான ஆளுன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
பனைமரத்துல ஒரு சேலையை கட்டினா கூட 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு வருவாங்க. ஒருத்தனை பகல்ல பாதுகாக்கணும், ஒருத்தனை நைட்ல பார்க்க வைக்கணும். இந்த நாள் திண்டுக்கல் போயிருக்காங்க, எண்ணெய் இறக்கி விட்டு எண்ணெய் சுத்தியே 3 தடவை வாங்கினாங்க. இங்க எவ்வளவு பெரிய யோக்கியம்னு எனக்கு தெரியும்.
சார், எங்க அண்ணன்களும் அப்படி கிடையாது. யார வேணாலும் சொன்னா நான் ஏத்துப்பேன். எங்க ரெண்டு அண்ணங்க ரெண்டு கண்கள் மாதிரி எனக்கு. ஒருபோதும் அப்படி இருக்க மாட்டாங்க. அவர்கள் கண்களை பார்த்து என்னை பாருங்கள். Look at me. Sachin நான் பேட்டு, ஜானகி நான் பாட்டு, சிவாஜி ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் தேவகோட்டை மகாராஜன் சார்னா ஸ்வீட் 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 இல்லையா?
யாராவது எனக்கு இங்க சுகர் இருக்கான்னு கேட்டாங்களா?
ஏதோ சர்க்கரையா?
உண்மையிலே சுகருங்கிறது மோசமான வியாதி, யாருக்கும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன்.
ம்
எனக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு.
ம்
மதுரையில தான் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்றேன்.
ம்
மாசம் மாசம் வெறும் வயிற்றுல தண்ணியை குடிச்சு விடிய காலை 7 மணிக்கெல்லாம் வர சொல்லிடுவான்.
ம்
போன மாசம் காலையில 7 மணிக்கு போன உடனே இதுல ரத்தம் எடுத்தாங்க.
ம்
எடுத்துவிட்டு இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்து போய் யூரின் எடுத்துட்டு வாங்க சார். நான் பாத்ரூம்ல போய் யூரின் எடுத்து சன்னல்ல வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன்.
ம்
கப்பு ஓட்டை அறந்துட்டு பூரா ஒழுகிடுச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும். நான் பரவாயில்ல, புதுசா ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் உங்களுக்கு, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கிருந்து தழும்ப தழும்ப குடிச்சுட்டு நான் நிறுத்து பார்த்தா நான் டெஸ்ட் சொல்ல போறான்.
சுகர் உள்ள நடுவருக்கு கூட பிகரா வர்ணிச்சு பாட்டு பாட முடியும்னா தாரம் தான் முக்கியம், தாரம் தான் சந்தோஷத்தை கொடுக்கறவ அப்படின்னு பேசுற என்னால மட்டும் தான் சார் முடியும்.
அப்படியா?
ஆனா நீங்க 4 வச்சுங்க, நீங்க 5 வச்சுங்க.
4 சுதி சுதி நீங்க சாதாரண பிரச்சாரம் இல்ல, சங்கீத கள்ள பூஜை விருது வாங்கினவங்க, சங்கீத கலா பூஜை விருது வாங்கினவங்க.
ஆடியோக்காரர் எது?
நீங்க 4 வச்சுக்கோங்க, நீங்க 5 வச்சுக்கோங்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்கோங்க.
ஓகே. நம்ம இப்படி வர்ணிச்சாங்க சார்? இப்படி வர்ணிச்சாங்களா? ஆனா பாண்டிச்சேரி கௌதமி வர்ணிச்சல சார். வந்ததுல இருந்து தாய் தான் முக்கியம், தாய் தான் முக்கியம்னு சொன்னாங்களா சார்? நான் கேக்குறேன், தாயா தாரமா, மாமியாரா மருமகளா? அவ்வளவுதானே சார் விஷயம்.
அவ்வளவுதான்.
வந்ததுல இருந்து எப்ப பார்த்தாலும் மனைவியை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றீங்கல்ல, மனைவி நல்லா பிக்கல், மனைவி நல்லா பிடிங்கல், மனைவியே பிடிக்கல, அப்ப ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இனிமே சத்தியமா பண்ண மாட்டோம்.
அந்த கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு வாரமா கிடக்கும்.
நிம்மதியை தொலைச்சுட்டு நிம்மதியை தொலைச்சுன்னு சொல்றீங்கல்ல சார், நிம்மதியை தொலைச்ச இடத்துல தேடாம ஏன் இந்த ஊரை தேடுறீங்க?
நேத்து போய் தேடினம்மா, வேற ஒருத்தி வர்றாம்மா.
என்னது? யாரு?
அவ தங்கச்சி.
இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கிற பெண்களை கைதட்டுங்க சொல்றேன். தட்டுங்க கையை பெண்களா, அந்த லாஸ்ட்ல தட்டுங்க.
நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்க, அவங்க நாளைக்கு இங்க குடும்பம் நடத்தும்.
அதெல்லாம் பண்ணுவாங்க. வந்ததுல இருந்து என்ன பேச்சு? நான் கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
கேளுமா, யாரு?
தருதலைய தலை பாக்குறது யாரு? மனைவி.
மனைவி.
முட்டை அறிவாக்கிறது யாரு?
மனைவி.
ஹாட்டாக்குற கூலாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவா ஹீரோ ஆக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்குற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
தட்டுங்க கைய பெண்களை பாருங்க, தட்டுங்க.
மண்ணுல இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யாரு? மனைவி. சும்மா இருந்தவனை எங்கெங்கே தீய விட்டது யாரு? மனைவி.
இங்க கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்? நான் கேக்குறேன் சார், வந்தது இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே, தயவு செய்து கரெக்டா அப்டேட்டா வாங்க. காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காபி, தேங்காய் சட்னி, பழையது தேங்காய் சட்னி.
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா? கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
மனைவியோட தங்கச்சிய
ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார் இருந்து வந்துச்சு.
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சுக்கிட்டு வந்தாரு.
ரோட்ல போற ஒருத்தவங்க மாமியாரை கூப்பிடுவீங்களா?
நான் கூப்பிடுவேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாரு.
வந்ததுல இருந்து எங்க அம்மா, எங்க அண்ணன், என் தம்பி, என் குடும்பம் எல்லாத்தையும் கழுவி ஊத்துறாங்கல்ல. நான் கேக்குறேன், அனாதை ஆசிரமத்துல ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி போக வேண்டியதானே? ஏன் சார் அப்புறம் ஒரு
ஏன் குடும்பத்தில் ஒரு பொண்ணு எடுக்கிற?
ஏன் எடுக்கிற?
எங்கோடு ஒரு ஆசிரமத்தில் ஒரு பெண்ணை திருமணம் செய்திருக்கலாம் அல்லவா?
வரக்காப்பிக்கே வக்கு இல்லாத வீட்டுல எதுக்கு பொண்ணு எடுத்தேன்னு சொல்றீங்க? வரக்காப்பிக்கே வக்கு இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கிறேன்னா நீ பச்சை தண்ணிக்கே வக்கு இல்லாத வீட்டுல தானே இருந்திருப்ப.
ஆமா, நீ பச்சை தண்ணிக்கு வைக்கலாம், வரக்காப்பி வைக்கலாம், வீட்டுல போய் பொண்ணு எடுக்கிற.
கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு சார்.
எப்படி சொல்ற?
நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம், நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம்,
முத்தம் கொடுத்தா
கொடுக்க மாட்டோம். வந்ததுல இருந்து என்ன பேச்சு? நான் கேக்குறேன், நேத்துக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ஓவா?
நேற்று எனக்கு சம்பளம்
25,000 ஓவா.
5,000 ரூபாய்.
நேத்து வாங்குறீங்க, நான் பார்த்தேன். வாங்குறீங்களா காரை குட்டியில? நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்குற சம்பளம் 25,000 ஓவாக்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
வேலைக்காரிக்குன்னு தெளிவா 25,000 ரூபாயில எத்தனை 500 ரூபாய் இருக்கு?
50.
50 500 மாத்தி 50 பேருக்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க.
ம் ம்
50 பேர் வந்து
எந்த ஊர்ல?
தேவட்டையில.
எங்க ஊருக்கு வாங்க வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்றீங்களா?
தாய் தான் தாய் தான் சொல்றீங்க, உங்க அம்மா தான் முக்கியம் சொல்றீங்கல்ல. நான் கேக்குறேன் சார், அப்புறம் ஏன் தாத்தா பாட்டிய கல்யாணம் பண்ணி உங்க அப்பா பிள்ளைய பார்த்தாங்க? அதான் பொண்டாட்டி பிடிக்கல.
தெரியல.
அப்புறம் ஏன் சார் உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பார்த்தாங்க? அதான் பொண்டாட்டி பிடிக்கல. அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய பார்த்தீங்க? ஏன் சார் பார்த்தீங்க? தட்டுக்கா கைய பெண்கள் எல்லாம் காலகாலமா மனைவி சரியில்லை சரியில்லைன்னா உங்க அம்மா கூட இருக்க வேண்டியதுதானே?
ரெண்டாவது இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து இந்த அம்மா நீ ஏன்டா புள்ள பொத்தேன்னு கேட்கிற அளவுக்கு வந்துருச்சு. இவன் தேங்காய் தூக்கி திட்டிக்கிட்டு.
10 பிள்ளைய பெத்த உங்க அம்மா 10 பேருக்கு சாப்பாடை பிரிச்சு கொடுக்குற மாதிரி 10 பேருக்கு பாசத்தை பிரிச்சு தருவோம். ஆமா தானே?
ஆமா,
ஒத்த மனைவி ஒத்த புருஷனை கட்டி ஒட்டு மொத்த சந்தோஷம் ஒட்டு மொத்த பாசத்தையும் அள்ளி கொடுக்கிற மனைவி இல்லையா? 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு பேசலாமா சார்?
பேசக்கூடாது.
நான் கேக்குறேன், நீங்க சம்பாரிச்சு எங்களுக்கு வாங்கி தர நகை எங்க முகத்துல 100 வாட்ஸ் பல்பு தான் எரியும். ஆனா அதே நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வரட்டும் 1000 வாட்ஸ் பல்பு எரிய. தட்டுக்கா கைய பெண்களா?
அது உண்மை. உங்க அப்பா அம்மா வந்தா 1000 வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் ஓன பல்பு மாதிரி ஆயிடும்.
அப்பனா பல்ப மாத்தணும்னு அர்த்தம்
பல்பை மாத்தக்கூடாது, ஓல்டரே மாத்தணும்.
சார். மனைவிங்கிற ஓவியன்னு ஆளாளா வரையலாம் பார்க்காதீங்க. பெண் என்ப ஒரு சிற்பம் தெரியுமா?
இந்த சிற்பத்தை கற்பமாக்குவதே ஒரு ஆண் தெரியுமா?
நடுவர் நான் கேக்குறேன் சார், இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல, எத்தனையோ ஆண்கள் வீட்டுக்கு வரும்போது தண்ணி அடிச்சுட்டு வரீங்கல்ல, ஏன் தண்ணி அடிச்சுட்டு வரீங்க?
பழகிட்டோம் அடிக்கிறோம்.
உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு பிடிக்கல் இருக்கு ஆண்கள் தண்ணி அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி மனைவி எல்லாம் சேர்ந்து புருஷன் சரியில்லை குழந்தைனா சரியில்லை, ஏன் உங்க குடும்பமே விலகலன்னு நாங்க ஒரு ஆளுக்கு ஒரு கட்டி அடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்பளைட்டா போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னு போயிட்டே இருக்கலாம்.
சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நிறைய ஆண்கள் வீட்டுக்கு தண்ணி அடிச்சுட்டு வரும்போது கட்டின மனைவி நாங்க நினைச்சு வச்சீங்க, நாங்க வைக்கிற ரசத்துல ஒரு சொட்டு பாத்திர கலந்தோம்னு வச்சீங்க. ஏன் கலக்கிறதுல தெரியுமா? ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு உயிரை உருவாக்கத்தான் தெரியும் ஒழிய ஒரு பொழுதும் அழிக்க தெரியாத தட்டுல கைய பெண்கள் தான். பாத்தீங்கல்ல?
ஒருத்தருக்கும் அழிக்க தெரியாது. அதனாலதான் அழிக்கிறதுக்கே தடை போட்டிருக்கான் தமிழ்நாட்டுல. என்ன பிள்ளைன்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்.
வந்ததுல இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா சார்? மனைவிங்கிற ஒருத்தி வரணும் சார். உங்களுக்கு மனைவி சரியா இருக்கிறதுனாலதான் நாடு முழுவதும் தேவகோட்டை மகாராஜன் சார் தான் கொடி கட்டி பறக்கிறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
உங்க அம்மாவா? பெற்றிருக்கலாம், பட் உங்க அம்மா இல்ல, உங்க மனைவி.
உண்மையை நான் ஒத்துக்கிறேன். கோயில் வாசல்ல போய் சொல்ல விரும்புறேன். நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். உண்மையை ஒத்துக்கிறேன்.
நல்லா ஜோர கை தட்டுங்க சத்தியம்.
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்கு. தேவகோட்டையில ஒரு வீடு, என் சொந்த ஊர் கிளியூர்ல ஒரு வீடு. என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான். பொய் சொல்ல விரும்பல கையா.
சபாஸ் சபாஸ்
எனக்கு இன்னைக்கு 10 ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். ஒத்துக்கிறேன் சார், பொய் சொல்லுங்க.
சபாஸ்.
என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் 12 வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். 10 போயிருச்சு சார். இந்த 2 வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டாங்க, அதனால வச்சிருக்கா சார். மொத்தம் 70 ஏக்கர் சொத்து. எங்க அப்பா எங்க ஊர் நாட்டாங்க. இப்ப 10 ஏக்கர் தான் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணும்போது என் மாமியார் வீட்டுல 12 ஏக்கர் இருந்துச்சு. இப்ப அவ வீட்டுல 92 ஏக்கர் இருக்கு. இதை மட்டும் நம்ம ஊர்ல கேட்டு சொல்லுங்க சார். என் வீட்டுல இறங்குது, அவ வீட்டுல ஏறுது. அதே மாதிரி என் உடம்பு இறங்குது, அவ உடம்பு ஊதுது. இதை மட்டும் கேட்டு சொல்லுங்க.
சார் எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவியை உங்க கூடவே வாழ்றாங்களே சார்.
அவ இருக்கிறதுனால இம்புட்டும் போச்சு.
மனைவியோட 7 ஜென்மம் வாழணும் சார்.
இதான் 7வது ஜென்மமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாது, அந்த அம்மா தான் முடிவு பண்ணணும்.
எங்கம்மா என் பொண்டாட்டி சொல்லு.
உங்க வீட்டுக்காரங்க 7 ஜென்மமும் வாழணும் சார். 7 சார். 1000 பெண்களை பார்த்த கண்ணதாசன் தன் மனைவியை வர்ணிச்சாரு, நீங்க வர்ணிச்சீங்களா?
அவர் 1000 பேர் பார்த்தாரு வர்ணிச்சாங்க. எவ்வளவு பார்த்து வர்ணிக்க?
ஒருத்தரை பார்த்திருக்கீங்கல்ல?
அவ வர்ணிக்கிற மாதிரி இருந்தா வர்ணிக்க மாட்டானா?
கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் எல்லா புருஷனையும் உயிரே பயிரேன்னு கொஞ்சுறீங்க, ரெண்டு புள்ள பிறக்கட்டும் ஏன் சார் கொஞ்சம் மாட்டேங்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொஞ்சிறான்னா இயற்கை எல்லாரும் விரும்புவான். இயற்கை சீற்றத்தை எவருமே விரும்ப மாட்டான். தெரிஞ்சு
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் நீ பேசு நீ பேசு அப்படின்னு சொல்ல வேண்டியது. ரெண்டு புள்ள பிறகு என் பேசிய உயிரை எடுக்காத ஏன் சார் சொல்றீங்க?
அது உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லுவான், வாய துறடி, சத்த நேரம் வாய துறடி. கல்யாணத்துக்கு அப்புறம் சத்த வாய மூடுடி, கொஞ்ச நேரம் மூடுடி வாய.
சார் அப்ப உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
அப்ப நான் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாம்? அண்ணா மஞ்சள் உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா?
என்ன புதுசா வர்றாங்க உட்கார
மனைவி வேணாம் யாருமே சொல்ல முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டியணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். ஒரு மனைவி இல்லாத ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவர் மனைவி.
மனைவி மனைவி
நடுவர் 100 ஆண்டு காலம் வாழுங்க மனைவியோட தான்.
மனைவி. ஏன் ஓ
யார் கூட வாழலாம்னு இருக்கீங்க?
கூட தான் வாழ்ந்து ஆகணும்.
100 ஆண்டு காலம் வாழணும் 3 பேரும். இல்லைன்னா உங்களுக்கு
அவ ஒரு முட்டாட்டியோட தாண்டா.
இப்ப இதுல என்ன பங்கு சொல்றீங்க?
சரி, உங்களுக்கு ரெண்டு பேரும் தான் மனைவி பிடிக்கல, வாங்க என்னுடைய சொந்த செலவுல டைவர்ஸ் ஆகி.
எங்க வரீங்க? அடே டைவர்ஸ்னா பிரிச்சு விடுறா, பொம்பளை புள்ள தரணும்னு கிளம்புற.
உன்னை சுமந்தவள் உனக்கு சாமினா, உன் கருவை சுமந்தவள் உனக்கு சாமி தானங்க. அவளோட 100 ஆண்டு காலம் வாழும் சார்.
எப்படி
நீங்க 10 மாசம் சுமந்த உங்க அம்மாவை பத்தி பேசுறீங்க, ஆனா உங்களுடைய வாரிசையை சுமந்த மனைவியை பத்தி நான் சொல்றேன் சார். 100 ஆண்டு காலம் நம்ம புகழ் வாழணும்.
இளவரசியாகத்தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்ப இந்த ஊருக்கு பார்க்கப்பட்ட அந்த பெண்கள் எல்லாரும் அவங்கவங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தானே. தட்டுக்க கைய பெண்கள்லாம் அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தோம்ல, வாழ்ந்த எங்களை ஏன் இளவரசி கிளி மாதிரி ஆக்குறீங்க?
நீ உங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்து அங்கே இருக்க வேண்டியதுதானே, இங்க என்ன?
எங்க அம்மா எரும மாட கட்டிக்கினாலும் கட்டி கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க.
அட பசுமாடு.
நாங்க கூட என்ன நினைச்சோம், அஜித் மாதிரி மாப்பிள்ளை வரும்னு நினைச்சோம். கிடைச்சது என்னவோ சொட்டையோ தொப்பையோ சுகரோ பிகரோ வச்சு கட்டிட்டு சந்தோஷமா வாழல.
நீ அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிற பெருசு இல்ல, நீ சாலினி மாதிரி இருக்கணும். நீ ஜானி அல்வா மாதிரி இருந்தா அஜித் மாதிரி மாப்பிள்ளை எங்க இருந்து வரும்?
சார், மனைவியோட அருமை தெரியாம பேசாதீங்க. உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
என்ன கேட்ட? நீ கேட்ட வார்த்தையில் தவறு இருக்கு.
என்னது?
வேலைக்காரி வச்சிருக்கோம்னா தப்பா நினைப்பாங்க எங்க ஊர் பக்கத்துல.
நான் என்ன தவறா கேட்கலையே?
அப்ப யார் சிரிச்சாங்க?
நான் தவறாவே கேட்கலையே சார்.
என்ன கேட்ட?
உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வச்சுக்கிறதுனா வேற அர்த்தமா எங்க ஊர்ல. வேலைக்காரி இருக்கிறார்களா?
அப்படி கேட்கணுமோ? உங்க வீட்டுல வேலைக்காரி இருக்கிறார்களா?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
மாசம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
என்னது?
அந்த மாசம் ஒரு மாசம் ஆனா 12,000.
ஓ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தரீங்க?
12 × 12 எவ்வளவு மாப்பிள்ள?
1840.
எவன்கிட்ட கடன் கொடுக்க வேண்டியது கூட அங்கே சொல்லிட்டு 18 48 சொல்லு. நீ சொல்லு பாக்க.
23 சார்.
ரைட்டு, இவன் ட்ரெயின் டிக்கெட்டை சொல்லிட்டேன். நம்ம கணக்கு பிள்ளைகிட்ட கேட்போம். கணக்கு பிள்ளை 12 12
12 12 24.
அப்படியே ஓரமா போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துரு. 12,000 மாச சம்பளம்னா ஒரு மாசத்துக்கு 1,44,000.
ஒரு வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,44,000 ரூபாய் சம்பளம் தரீங்களே. நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனுக்கு வீட்டுக்காரியா, ஆத்துக்காரியா, சமையல்காரியா, புள்ள பத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே, என்னைக்காவது மாசம் இவ்வளவு சம்பளம் முடியாது கேட்டுக்கமா? தட்டுக்க கைய பெண்கள்லாம் ஜோதி தட்டுக்க கேட்டுக்கமா? ஃப்ரீ வேலைக்காரியா உங்களுக்கு வேலை போட்டு மடிச்சு கொட்டலாம்.
இந்த அம்மா கேட்கிற கேள்வி நியாயமா தெரியும்.
ம்
வேலைக்காரிக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், மாசம் 12,000.
ம் ம்
வேலைக்காரி வீட்டு வேலை மட்டும்தான் பாக்குறேன். ஆனா நாங்க வீட்டை கூட்டுறோம், பாத்திரம் தேய்க்கிறோம், துணி துவைக்கிறோம், குழந்தை பத்து கொடுக்குறோம், இவ்வளவையும் பண்றமே, எங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுத்தியான்னு கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன், வேலைக்காரி நாங்க ஒரு ஆளை வச்சிருக்கோம். ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல அவளை பிடிக்கல, பிடிக்கலைன்னா போய் சொல்லிட்டு வேற வேலைக்காரி வச்சுக்கிறோம். இப்ப நீ கல்யாணம் பண்ணி 12 வருஷம் ஆச்சு, போனீங்கன்னா போவீங்களா? வேலைக்காரி நீங்க ஒன்னா. நான் ஒரு வீட்டுக்கு வேலை பார்க்க 4 வேலைக்காரி வச்சுக்கிறேன். 4 வேலைக்காரி வச்சுக்கிற முடியுமா? உன் தங்கச்சியை கொழுந்தியான்னு கூப்பிடுறேன், வேலைக்காரி தங்கச்சியை நான் கொழுந்தியான்னு கூப்பிட முடியுமா?
கேட்டிருக்கமா
உனக்கு 2 புள்ள கொடுத்து
கேட்டிருக்கமான்னு தான் கேட்டேன்.
அதை கேட்டதுனால அவ்வளவு பிரச்சனை வரும்.
கேட்டிருக்கமா? வீடு கட்டுறீங்க, 1 கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டுறீங்க, வீட்டுக்கு பேரு மட்டும் மனைவியோட பேரை கௌதமி இல்லம், ராணி இல்லம்னு மனைவியோட பேரை வைக்கிற நீங்க எந்த மனைவியாவது ஏயா இந்த வீட்டை என் பேரை எழுதி கொடு, இந்த பிளாட்டை என் பேரை எழுதி கொடுன்னு என்னைக்காவது கேட்டிருக்கமா நடுவர் அவர்களே?
அதான் கேட்டுப்பிடிய.
கேட்காம புள்ள பேர்ல எழுதியா புருஷ பேர்ல எழுதியான்னு விட்டு கொடுத்து வாழ்வோர் மனைவி இல்லையா? லைஃப் நல்லா இருக்கணும்னா ஒய்ஃப் கூட வாழ்ங்க சார். கோவிலுக்கு போய் நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆம் ஆம்னு சொல்லுங்க. அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடும் சார். அப்படிப்பட்ட மனைவி ஒரு வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உடனடியாக மறுத்து மலையோடு பேச வருகிறார் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கையெழுத்து கொடுக்கணும்.